மருமோள மருமோள
என்னத்தே கூப்பிட்டீங்களா?
மருமோள, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னத்தே சொல்லுங்க.
நம்ம ராதிகாவுக்கு ஒரு நல்ல சம்மந்தம் வந்திருக்கு பார்த்துக்க. என் சொந்தக்கார பையன்தான், கவர்மெண்ட் மாப்பிள்ளையாக்கும். பார்த்து முடிச்சிருவோமா?
கவர்மெண்ட் மாப்பிள்ளையா?
நல்ல கை நிறைய சம்பாதிக்கிறானா. நம்ம ராதிகாவுக்கு ஏற்ற ஜோடியா இருக்கும். அவளும் காலேஜ் முடிச்சிட்டா. நம்ம சின்ன திரட்ட சொல்லி பேசி முடிச்சிருமா மருமோள? நீ சின்ன திரட்ட ஒரு வார்த்தை கேட்டு சொல்றியா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாத்தே. கவர்மெண்ட் மாப்பிள்ளையா கவர்மெண்ட் மாப்பிள்ளை. ஏ ராதிகா, காஃபி குடிச்சாச்சுன்னா போய் வேலையை பாரு. ஒரு மணி நேரமா இருந்து காஃபி குடிச்சிட்டே இருப்பா.
சரியா நீ?
அத்தை என்ன இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாம்மா, இங்கே தான் உட்காந்துருக்கேன். என்னம்மா சொல்லு.
சரி அத்தை, வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துக்கோங்க, சமையல் எல்லாம் பண்ணி முடிச்சிருங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா. ஏ சின்ன பொண்ணு,
என்னத்த சொல்லுங்க.
நம்ம ராதிகாவுக்கு இன்னொரு சம்மந்தம் வந்திருக்கு.
சும்மா சம்மந்தான் சம்மந்தான்ட்டு.
நம்ம ராதிகா கோயிலுக்கு போகும்போது அந்த பையன் நம்ம ராதிகாவை பார்த்துருக்கான். அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான் ராதிகாவை. வீட்டுக்கு ஒரே பையனா, நிறைய சொத்தெல்லாம் இருக்குதான், நல்ல வசதியெல்லாம் இருக்குதான், தோட்டம் துறவு வீடு வாசல் எல்லாமே இருக்குதான். அந்த பையனுக்கு நம்ம ராதிகாவை பிடிச்சதால அவங்க அம்மா வந்து என்கிட்ட கேட்டாங்கம்மா, என்ன பண்ணலாம், நீ கொஞ்சம் சின்ன திரட்ட கேட்டு சொல்றியா?
அட சும்மா நிறுத்துங்க அத்தே. எப்போ பார்த்தாலும் சும்மா கல்யாணம் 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 சொல்லிட்டே இருக்கீங்க. இப்பதானே ராதிகா காலேஜ் முடிச்சிருக்கா, அவளுக்கு என்ன வயசாச்சு? இப்போ உடனே அவளுக்கு கல்யாணம் கல்யாணம் சொன்னா அவங்க வீட்ல இருந்து கேட்டா சொல்லிடுங்க. அதெல்லாம் இப்போ ஒன்றும் தேவையில்ல, அவங்க வீட்டில் கேட்டா சொல்லிடுங்க ஃபோன் பண்ணி. அம்மா ராதிகா எங்க இப்போ?
அவ உள்ள ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காமா.
அவ வந்தான்னா என் ரூம்ல இருக்க துணி எவ்வளோ மடிச்சு வைக்க சொல்லுங்க.
ஆ சரிம்மா.
சரி, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா. அம்மா, ஆ அம்மா, அண்ணியோட ஃபோன் அடிச்சிட்டு இருக்குமா, போய் பாருங்கம்மா. ஏய் சும்மா தானே மொபைல் நோண்டிட்டு இருக்க, அண்ணியோட ஃபோனை போயிட்டு. ஐயோ அப்பா, யாரும்மா ஃபோன்ல? தெரியலம்மா, நீயே பாத்துக்க. எங்கம்மா அண்ணி? அண்ணி கோயிலுக்கு போயிருக்காமா. என்னம்மா அண்ணி ஃபோனை வீட்டில் வச்சுட்டு போயிருக்காங்க? ஒரு நாள் ஃபோனை வீட்டில் வச்சுட்டு போக மாட்டாங்களே. என்னமோ தெரியலம்மா, எதுக்கு வச்சுட்டு போனாலோ என்னமோ தெரியல. சரி இரு, ஃபோனில் யாருன்னு பார்க்குறேன். ஹலோ, யாரு?
அம்மா நான் சின்னத்துறை பேசுறேம்மா.
சின்னத்துறை நீயா? நல்லா இருக்கியாப்பா?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படிமா இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேன்ப்பா.
அம்மா ஏம்மா அழுற?
ஒன்றும் இல்லைப்பா, புள்ள நீ காணாத தேசத்துல இருக்க, உன்னை பார்க்க முடியலையேங்கிற கவலைதான்ப்பா. ஆமா, எப்பவுமே நீ ராத்திரியில தானே ஃபோன் பண்ணுவ, இன்னைக்கு என்ன பகல்லே ஃபோன் பண்ணிருக்க?
அதுவாம்மா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைம்மா, அதான் இன்னைக்கு லீவ் போட்டேன்.
உடம்புக்கு சரியில்லை, என்னப்பா ஆச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, லைட்டாக இருமல் சளிமா, டேப்லெட் போட்டிருக்கேம்மா, சரியாயிடும்.
ஐயா சின்னதுரை ஹாஸ்பிட்டலுக்கு போனியா ஐயா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, டேப்லெட் போட்டிருக்கேன், சரியாயிடும்.
சரி ஐயா, உடம்ப நல்லா பாத்துக்க ஐயா.
ம் சரிம்மா. சின்ன பொண்ணு எங்கம்மா?
அவ கோயிலுக்கு போயிருக்காப்பா. எப்பவாவது எங்கேயாச்சும் போனா போனை எடுத்து தான் போவா, எடுத்து தான் வருவா. ஆனா இன்னைக்கு என்னன்னா போனை வீட்லயே வச்சுட்டு கோயிலுக்கு போயிருக்கா.
இல்லைம்மா, கோயிலில் சாமி கும்பிடும்போது ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபோனை வீட்டிலே வச்சுட்டு போயிருப்பா.
ம் பொண்டாட்டி விட்டு கொடுக்குறானா பாரு.
என்னம்மா?
ஒன்றும் இல்லைப்பா, சும்மாதான்.
தங்கச்சி எங்கம்மா?
அவளா சும்மா ஃபோன் பார்த்துட்டு உட்காந்துருக்காப்பா.
அப்படியா? போன வாரம் தங்கச்சி பொண்ணு பக்கம் வந்துட்டு போனாங்களாம்மா, அவங்க என்ன சொன்னாங்கம்மா?
அதை ஏன் கேட்குற? மாப்பிள்ளை சரியான குடிகாரனா. அந்த புரோக்கர் சொல்லுவாரு, பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா குடியை நிறுத்திடுவான் அப்படின்னு. நம்ம பொண்ணுக்கு சமைக்கிறதுக்கும் வீட்டு வேலை செய்யறதுக்கும் மட்டும் தான் சொல்லி கொடுத்துருக்கோம், குடிகாரனை திருத்துறதுக்கா சொல்லி கொடுத்துருக்கோம். அதனால தான் ஐயா இந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல. இன்னைக்கு குடிக்கிறத நிறுத்துவான் கல்யாணத்துக்காக, அதுக்கப்புறம் நாளை குடிச்சிட்டு வந்து தங்க தங்கச்சிக்கிட்ட பிரச்சனை பண்ணுவான். இது சரியா வருமா ஐயா? அதனால தான் இந்த குடிக்கிற மாப்பிள்ளை எல்லாம் நமக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன்ப்பா நான்.
சரிம்மா.
அவளை நினைச்சாதான் எனக்கும் கவலையா இருக்குது. காலகாலத்துல அவளுக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா நானும் நிம்மதியா இருப்பேன்.
அதை பத்தி பேசாதாம்மா நானும் இப்போ ஃபோன் பண்ணேன்.
என்னப்பா சொல்லு.
அம்மா, நான் வேலை பார்க்குற இடத்துல ஒரு பையன் வேலை பார்க்குறாம்மா. ரொம்ப நல்ல பையன்மா, ரொம்ப அமைதியான டைப்பு, நல்ல குணம்.
அப்படியாப்பா?
நானும் பேசி பார்த்தேம்மா, நல்ல பொறுப்பாகவும் இருக்கிறாம்மா. நம்ம தங்கச்சிக்கு நல்ல ஏத்த பையனா இருப்பான்னு தோணுதுமா. அப்புறம் நல்ல சம்பளமும் வாங்குறாமா, வீட்டுக்கும் ஒரே பையன் தான். எனக்கு பார்க்க அந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்குமா.
அப்படியாப்பா? ஏன் இவ்வளோ சொல்லும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குப்பா.
அதாம்மா, அந்த பையன் இந்த வாரம் ஊருக்கு வரானா, நான் கொஞ்சம் ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் பணமும் நான் கொடுத்து விடுறேன்.
ம் சரிப்பா.
நான் பணத்தை அக்கௌண்ட்லேயே போட்டிருப்பேம்மா, நீங்களும் பையனை பார்க்கணும்ல, அதனால தான் பையன் கையிலே கொடுத்து விடுறேன்.
ஆ சரிப்பா சரிப்பா.
அம்மா, தங்கச்சிட்டே நீ சொல்லி வைமா.
ஆ அதெல்லாம் நான் தங்கச்சிட்ட சொல்லிடுறேன்ப்பா. சரிப்பா, உடம்ப பத்திரமா பார்த்துக்க, வேலை வேலையை கரெக்டாக சாப்பிடு.
ஆ சரிம்மா.
எப்பா சின்னதுரை, அப்புறம் இன்னொரு விஷயம்ப்பா.
ஆ சொல்லுங்கம்மா.
உன் பொண்டாட்டி சின்ன பொண்ணுகிட்ட இதை பற்றி எதுவும் பேசி வைக்காதப்பா.
ஏம்மா?
அவளோட வாய் இருக்குதே எஃப்எம் ரேடியோ மாதிரி. அவகிட்ட ஒரு விஷயம் சொன்னா ஊரெல்லாம் பரப்பிட்டு வந்துருவா. அதனால தான்ப்பா சொல்றேன்.
ம் சரிம்மா.
அதனால உன் பொண்டாட்டிட்ட இந்த விஷயத்த மட்டும் சொல்லிடாதப்பா.
ம் சரிம்மா.
ஆனா எல்லா விஷயமும் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேணா சொல்லிக்கலாம், சரியாப்பா?
ம் சரிம்மா.
உடம்ப பத்திரமா பாத்துக்கப்பா, வேலை வேலைக்கு கரெக்டா சாப்பிடுப்பா.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, நான் ஃபோனை வைக்கிறேன்.
ம் சரிப்பா, உடம்ப நல்லா பாத்துக்கப்பா.
சரிம்மா சரி. Aunty aunty
ஆ யாரு? ஆ வாப்பா, வந்து உட்காருப்பா.
ஆண்டி, இந்தாங்க உங்க பையன் கொடுத்து விட்டாங்க.
ஆ இருக்கட்டும்ப்பா. ராதிகா ரெடி ஆயிட்டீங்களா? வாங்க வாங்க. ராதிகா டீயை கொண்டு மாப்பிள்ளைய கொடுமா, எடுத்துக்கோங்க.
இவங்க தான் சின்னத்துறையோட சிஸ்டரா?
ஆமாப்பா.
சரிங்க ஆண்டி, நான் கிளம்புறேன்.
ஊர்ல என்ன எத்தனை நாள் பார்ப்ப?
இன்னும் பத்து பதினஞ்சு நாள் இருப்பேன் ஆண்டி.
ஆ சரிப்பா சரிப்பா.
ஆ சரி, நான் கிளம்புறேன்.
ஆ சரிப்பா சரிப்பா. என்னம்மா உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா? ஆமாம்மா. அப்படின்னா உடனே அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம். சரி சீக்கிரம் ஃபோன் பண்ணு. இந்தாங்கம்மா. சின்னத்துறை வேலை கிளம்பிட்டியா?
இல்லைம்மா, இனி தான் கிளம்பணுமா.
சின்னத்துறை மாப்பிள்ளை வந்திருந்தாருப்பா.
மாப்பிள்ளைய பிடிச்சிருக்காமா?
மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்குப்பா எங்களுக்கு.
தெரியுமா, எனக்கு தெரியும், கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியும்.
உன் தங்கச்சிக்கும் மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கான்.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம்.
நீ மற்ற விஷயத்துக்கு ஏற்பாடு பண்ண, சரியாப்பா?
சரிம்மா சரிம்மா, நான் எல்லாம் பேசிடுறேம்மா. சரிம்மா, சின்ன பொண்ணு எங்கம்மா?
சின்ன பொண்ணு இங்கே தான் எங்கேயும் இருந்தா இருப்பா, நான் கூப்பிடுறேன்.
ஆ சரிம்மா, கூப்பிடுங்க.
ஏ உங்க அண்ணியை கூப்பிடுறேன். அண்ணி அண்ணி.
ஹலோ,
ஆ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்க? சின்ன பொண்ணு,
இங்க தாங்க கிச்சன்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா எல்லாருக்கும்?
ஐயோ, அந்த மாப்பிள்ளையா எனக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கு அந்த மாப்பிள்ளைய பிடிக்கலங்க. நீங்க வேற மாப்பிள்ளை பாருங்க.
ஏன் இந்த பையனுக்கு என்ன குறைச்சல்?
நான் தான் இந்த மாப்பிள்ளைய பிடிக்கலன்னு சொல்றேன்ல, வேற மாப்பிள்ளை பாருங்க.
பிடிக்கலையா? எங்க அம்மா அன்னைக்கே சொன்னாங்க, தங்கச்சிக்கு வர சம்மந்தத்தெல்லாம் உன் பொண்டாட்டி கெடுத்து விடுறாடா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அப்ப நான் நம்பல. இல்லம்மா, அவ அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன்னு நான் தான் சொன்னேன். ஆனா நீ என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் வந்து பேசுறல, ஏன் இந்த மாதிரி எல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க?
எனக்கு நான் சொல்றது கேளுங்க. எங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நான் தான் சொல்றேன்ல மாப்பிள்ளைய பிடிக்கல அப்படின்ட்டு. பிடிக்கலன்னா பிடிக்கல தான், வேற மாப்பிள்ளை பாருங்க.
அடியே எனக்கு தெரியும்டி, என் பையன்கிட்ட நீ இப்படிதான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். குடுறி அந்த போனை. சின்னத்துறை பாத்தியாப்பா?
ஆமாம்மா.
உன் பொண்டாட்டி சொல்றதெல்லாம் கேட்டியா? நான் ஒவ்வொரு டைம் சொல்லும் போதெல்லாம் நீ நம்பல.
புரியுதுமா?
நீயே பாரு அவ எப்படி பேசிட்டு இருக்கான்ட்டு.
குடுமா, நீ போன அவகிட்ட குடுமா.
குடுக்கறப்பா, இந்தாடி பேசு.
என்னங்க
என்னைக்கு என் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்க கூடாதுன்னு நீ நினைச்சிட்டியோ, இனி நீ எனக்கு தேவையே இல்லை. உனக்கு நான் டிவோர்ஸ் கொடுத்துறேன்.
டிவோர்ஸா? என்னங்க என்னங்க நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க.
குடுடி. என்ன என்னடி போட்டு கெஞ்சிட்டு இருக்க? நாங்க உனக்கு என்னடி பாவம் பண்ணோம்? எதுக்குடி என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அமைய விடாம கெடுத்துட்டு இருக்க? ஒரு ஒரு டைமும் கல்யாண வரன் வரும்போதெல்லாம், நல்ல நல்ல வரன் வரும்போதெல்லாம் வேண்டாம் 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 கெடுத்து விட்டுட்டே இருக்க. எனக்கு இப்ப நல்லா புரியுதுடி, எங்க இவ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா நம்ம வீட்டு வேலையெல்லாம் நம்ம தலையில கட்டிடுவாங்களோ அப்படி சொல்லி தானே நீ இவ கல்யாணத்தை கெடுத்து விட்டுட்டு இருக்க.
நிறுத்துங்க அத்தை. நான் அந்த மாதிரி தப்பான இடத்துல ஒரு நாள் கூட நினைச்சதே கிடையாது. ராதிகாவா அவங்க அம்மா வீட்டுல இருந்து நீ எதுவுமே கத்துட்டு வரலையா அப்படின்னு சொல்லி அவங்க மாமியார் ஒரு வார்த்தை கேட்டக்கூடாதுன்னு நினைச்சத்தே. நான் எதுவுமே தப்பா நினைச்சு பண்ணல அத்தை. எதுக்கத்தை என்ன புரிஞ்சிக்காம இப்படி பேசுறீங்க?
சரி அதை விடு. கவர்மெண்ட் உத்தியோகம், கை நிறைய சம்பாதிக்கிறான், அவனை நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொன்னதுக்கு நீ என்னடி சொன்ன? வேணான்னு தானே சொன்ன, எதுக்கு வேணான்னு சொன்ன?
அத்தே அது கவர்மெண்ட் உத்தியோகம் தான் உங்களுக்கு தெரியும். அது என்ன வேலைன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க ஒயின் ஷாப்ல வேலை பார்த்துருக்காங்களா அத்தே? இதே மாதிரி தான் அத்தே எங்க அப்பா ஒயின் ஷாப்ல வேலை பார்த்துட்டு இருந்தாங்களாம். நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இறந்து போயிட்டார் அத்தே. அவர் குடிச்சு குடிச்சு இறந்து போயிட்டார் அத்தே. ஆனா அப்பா இல்லாத கஷ்டத்துல ஒரு ஒரு இடத்துல நான் எவ்வளவு அவமானப்பட்டேன்னு எனக்கு தான் அத்தே தெரியும். அந்த நிலைமை நம்ம ராதிகாவுக்கும் வந்துடக்கூடாதுன்னு நினைச்சேன் அத்தே. உங்க இஷ்டத்துக்கு நீங்க வாய்க்கு வந்தபடி எதையும் பேசிடாதுங்க அத்தே.
சரி அவனை விடு. பக்கத்து ஊருக்கார பையன் நம்ம பொண்ணை எங்கேயோ பார்த்து பிடிச்சிருக்கு, நல்ல வசதியான பையன், ஒரே பையன், வீடு வாசல் தோப்பு துறவு எல்லாம் இருக்குன்னு சொன்னப்போ அந்த பையனை ஏண்டி வேண்டான்னு சொன்ன?
அத்தே அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அத்தே. அவங்க பொண்டாட்டி இவருக்கு நிறைய பொண்ணுங்களோட அஃபேர் இருக்குன்னு சொல்லி தான் அத்தே அவங்க விட்டுட்டே போனாங்களாம். நாளைக்கு நம்ம ராதிகாவுக்கும் இந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்னு தான் அத்தே வேண்டான்னு சொன்னேன்.
சரிடி, இவங்க ரெண்டு பேர் தான் இந்த மாதிரி. ஆனா நம்ம சின்னத்துறை ஒரு மாப்பிள்ளை அனுப்புனால அதை எதுக்குடி வேண்டான்னு சொல்ற? நம்ம சின்னத்துறையோட அதிகமான சம்பளம் வாங்க, நல்ல அழகா வேற இருக்கான், எந்த கெட்ட பழக்கமும் அவனுக்கு கிடையாது, வெளிநாட்டுல வேற இருக்கான், அப்புறம் எதுக்குடி நீ வேண்டான்னு சொன்ன?
அத்தே அவர் வெளிநாட்டு மாப்பிள்ளை அத்தே, அதனால தான் அவரை வேண்டான்னு சொன்னேன்.
என்ன சொல்ற புரியல?
அத்தே உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபாரின் மாப்பிள்ளை, வெளிநாட்டு சம்பளம், நிறைய பணம் வருது அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க. கல்யாணம் முடிஞ்சு வீட்டில் இருக்க பொண்ணுங்களுக்கு மட்டும் தான் அத்தே இந்த கஷ்டம் தெரியும். உங்க பையன் என்ன கல்யாணம் பண்ணிட்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் அத்தே என்ன வந்து பாப்பாரு. அது வரைக்கும் நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு மட்டும் தான் அத்தே தெரியும். நான் உள்ளுக்குள்ள எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு தெரியுமா அத்தே உங்களுக்கு? வெளியில சும்மா நம்ம பால்காரன்கிட்ட ரெண்டு வார்த்தை நான் பேசினாலே புருஷன் வெளிநாட்டுல இருக்கான் பாத்தியா, இவ பால்காரங்கிட்ட எவ்வளவு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கான்னு வெளியே எல்லாரும் என்ன கேவலமா பேசுறாங்க அத்தே. இந்த வார்த்தையெல்லாம் கேட்கும் போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் தெரியுமா அத்தே உங்களுக்கு? ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், ஒரு கோயில் குளத்துக்கு போறோம்னா நான் ஆசையா ஒரு பூ வாங்கி வச்சுட்டு போனாலே புருஷன் ஃபாரின்ல இருக்கான், இவ மேனா மினிக்கி மினிக்கிட்டு வந்து நிக்கிறா அப்படின்னு எல்லாரும் என்ன வார்த்தையெல்லாம் பேசுவாங்க தெரியுமா அத்தே? அப்படி இப்படி இந்த உலகத்துல உள்ளவங்க அத்தனை பேரும் பேசுற ஒரு ஒரு வார்த்தையும் எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா அத்தே உங்களுக்கு? எனக்கு வந்த இந்த கஷ்டம் நம்ம ராதிகாக்கும் வந்துடக்கூடாதுன்னு தான் அத்தை நான் இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளை வேண்டான்னு சொன்னேன். மற்றபடி அவ வாழ்க்கையை கெடுக்கணும்லாம் நான் நினைக்கவே இல்லை அத்தே. ஃபாரின் மாப்பிள்ளைங்கிற ஒரு வாழ்க்கை என்னோடய போயிரட்டும் அத்தே. நம்ம ராதிகாக்கெல்லாம் வேண்டாவே வேண்டாம் அத்தே.
ஐயோ சின்ன பொண்ணு எந்திரிமா எந்திரிமா, நீ எங்களை மன்னிச்சிருமா, உன்னை நான் தப்பா நினைச்சிட்டேமா. இவ்வளவு நாள் இவ்வளவு கஷ்டத்தை உன் மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டே இருந்திருக்கிறியம்மா.
பரவாயில்ல அத்தை, இப்பவாச்சும் என்ன நம்புறீங்களா அத்தை, அதுவே போதும் அத்தை.
ச்சே, நம்ம அவசரப்பட்டு சின்ன பொண்ணு தப்பா நினைச்சிட்டோமே. ச்சே, அவசரப்பட்டு டைவர்ஸ் கிவர்ஸ் எல்லாம் பேசிட்டோமே. சின்ன பொண்ணு எவ்வளவு மனசு வருத்தப்பட்டிருப்பா.
கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா.
உன் கண்களில் என்ன, கண்களில் என்ன?